கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நம்முடைய சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விடுவிப்பவர். இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்களையும் கிதியோனையும் பற்றினதாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது தேவன் அவர்களை அவர்களுடைய சத்துருவாகிய மீதியானியரின் கையிலே ஒப்பு கொடுத்தார். இந்த மீதியானியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களின் விளைநிலங்கள், ஆடு மாடுகள், கழுதைகள், ஆகாரங்கள் எல்லாவற்றையும் பட்சித்து போடுவார்கள். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் ஒரு கடினமான வறுமைக்குள்ளே காணப்பட்டார்கள். மட்டுமல்ல, அப்பொழுது அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்டார்கள். அப்பொழுது தேவன் தெரிந்து கொண்ட நபர்தான் இந்த கிதியோன். ஒரு நாள் இந்த கிதியோன் தன்னுடைய ஆலையிலே கோதுமையை போரடித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தூதன் அங்கே வந்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் சொல்லுகிறார், கர்த்தர் எங்களோட இருந்தால் ஏன் இந்த கஷ்டங்கள் எங்களுக்கு? எங்களுடைய முற்பிதாக்கள் சொன்னார்கள் தேவன் அவர்களுக்கு நிறைய அற்புதங்களை செய்தார் என்று. ஆனால் இன்றைக்கு அந்த அற்புதங்கள் எங்கே? தேவன் எங்களை கைவிட்டார், எங்களை தேவன் சத்துருக்களின் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றார். அப்பொழுது அந்த தூதன் சொன்னார், கர்த்தர் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஹல்லேலூயா. அப்பொழுது இந்த கிதியோன் சொல்லுகிறார், என் ஆண்டவரே, நான் எப்படி இந்த இஸ்ரவேலை ரட்சிக்க முடியும்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அப்பொழுது தேவன் சொன்னார், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றான். ஹல்லேலூயா. இங்கே கிதியோனை பாருங்கள். கிதியோன் தன்னை பற்றி ஒரு மிக ஒரு தாழ்வான மனப்பான்மை உள்ளவராக இருந்தார். தன்னுடைய தகப்பன் குடும்பம் மிகவும் எளியது, அதிலும் நான் சிறியவன் என்று சொல்லிக்கொண்டார். ஆனால் தேவன் கிதியோனை பார்த்த விதம் வேறே. தேவன் கிதியோனை ஒரு பராக்கிரமசாலியாக பார்த்தார். இந்த கிதியோன் தன்னுடைய கோதுமையை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படியாக போரடித்து கொண்டிருந்தான். ஆனால் தேவன் இந்த கிதியோனை இஸ்ரவேல் ஜனங்களையே மீதியானியரின் கைக்கே விடுவிக்கும்படியாக தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்பொழுது கிதியோன் தன்னை தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது தேவன் கிதியோன் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கைக்கு விலக்கி மீட்டதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாமும் கூட அநேக பேர் இந்த கிதியோனை போல நம்மை பற்றிய ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். நாம் இவ்வளவுதான் என்று நாமே ஒரு வட்டத்துக்குள்ளே நம்மை வைத்து விடுகிறோம். ஆனால் தேவன் நம்மை பார்க்கிற விதம் மிக பெரியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை பராக்கிரமசாலிகளாக பார்க்கிறார். நாம் நினைக்கிறோம் நம்முடைய கஷ்டத்திலிருந்து நாம் வெளியே வர முடியவில்லை, மற்றவர்களை நாம் எப்படி ரட்சிக்க முடியும்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நம்மை மட்டுமல்ல மற்றவர்களையும் நாம் ரட்சித்து தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மற்றவர்களுடைய அழிவிலிருந்தும் நாம் அவர்களை ரட்சிக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படியே நாம் நம்முடைய கஷ்டங்களிலிருந்தும் நம்முடைய தேவைகளிலிருந்தும் நாம் வெளியே வந்து நாம் முழுவதுமாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களை பலகீனங்களை பலமாக நீர் மாற்றுகிறபடியால் நன்றி. எங்களுடைய தாழ்வு மனப்பான்மைகளை எல்லாம் நீக்கி உம்முடைய பெரிதான திட்டத்திற்குள்ளே எங்களை கொண்டு வந்து நீர் பிரயோஜனப்படுத்த போகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.